வணக்கம். சென்னை பெருங்குடி ரயில் நிலையத்தில் ரயில் பயணம் மேற்கொள்ள நடைபாதையில் காத்திருந்த பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை பறித்து சென்ற இளைஞரை ரயில்வே போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த நாற்பது வயதான ரோசி என்ற பெண்மணி சென்னை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று பணிமுடிந்து மாலை அவர் வீடு செல்வதற்காக தரமணி ரயில்வே நிலையத்தில் வந்து பார்த்தோமேனால் காத்திருந்திருக்கிறார். அவர் ரயில் வருவதற்காக அந்த இடத்தில் காத்திருந்த பொழுது சுமார் நான்கு மணி பனிரெண்டு மணி அளவில் ரயில் நிலைய நடைபாதையில் இருக்கையில் அமர்ந்திருந்த பள்ளி ஆசிரியை அருகில் வந்த இளைஞர் ஒருவர் அங்கே அமரலாமா என்று கேட்டிருக்கிறார். அந்த இளைஞரை பார்த்ததும் சந்தேகம் வரவே அவரிடம் திருப்பி எந்த ஒரு வார்த்தையும் பள்ளி ஆசிரியை பேசாமல் திரும்பிக் கொண்டிருந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடைபாதையில் காத்திருந்த பெண்ணின் அருகில் அமர்ந்திருந்த இளைஞர் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் யாரும் இல்லாததை நோட்டமிட்டு பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் தங்கச் செயினை பறித்து கொண்டு தப்பி ஓடியிருக்கிறார். தனது கழுத்தில் அணிந்திருந்த அந்த தங்கச் செயினை இளைஞர் ஒருவர் பறித்து கொண்டு தப்பி ஓடியதும் கத்தி கூச்சலிட்டும் அந்த இளைஞர் ரயில் நிலையத்திலிருந்து கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் தப்பி ஓடி தலைமறைவாகியிருக்கிறார். அங்கிருந்த பொதுமக்களும் அவர் கத்தியதை பார்த்து வந்து பார்த்தோமேனால் அவர்களும் துரத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனாலுமே கூட அந்த இளைஞர் அந்த ரயில் நிலையத்திலிருந்து உடனடியாக தப்பித்து விட்டார். பட்டப்பகலில் ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயினை இளைஞர் பறித்து கொண்டு ஓடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் குறித்து திருவான்மியூர் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தரமணி ரயில் நிலையத்தில் பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞரை திருவான்மியூர் ரயில்வே போலீசார் கைது செய்து ரயில் நிலைய காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வந்து பார்த்தோம்னால் சிறையில் அடைப்பதற்கான அந்த பணிகளும் தற்பொழுது துவங்கி இருக்கிறது. இதுபோன்று ரயில் நிலையங்களில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை வந்து பார்த்தோம்னால் தீவிரமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கூடுதல் போலீசாரை பணியமர்த்த வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் இது போன்று பகல் நேரங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள்.